வணக்கம் உறவுகளே. புது வருஷத்தில் உங்களோட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பக்தி மனம் நிறைந்த மார்கழி மாதம் இப்போ தான் முடிஞ்சுது. அப்போ தான் பக்திங்கிறத நிறைய பேர் சரியாக புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு தோணித்து. குறிப்பாக நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் பக்தியாக ஒரு சீனோ இல்லை எமோஷ்னலாக ஒரு சீனோ வந்தால் என்னடா ஒரே கிரிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும், அட்வைஸ் பண்ணுறவாளை பூமர் ஆன்ட்டின்னு கூப்பிடுறதையும் பார்த்த உடனே இதை பற்றி நம்ம கட்டாயமாக பேசணும் அப்படின்னு தோணுச்சு. பக்தின்னா எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் ஆவலாக எதிர்பார்க்குறேன். சில பேர் வாட்ஸ்அப்லையும் இமெயில்லையும் உங்கள் கருத்துக்களை சொல்கிறீங்க. அதை விட இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்லேயே போட்டால் நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பக்தினா என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னால் பக்தி எது இல்லை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, பக்திங்கிறது டிரான்சாக்ஷன் இல்லை. அப்படின்னா டீல் பேசுகிறது பக்தி கிடையாது. நான் உனக்கு இதை பண்ணுறேன், நீ எனக்கு இதை பண்ணு, 1000 ரூபா உண்டியலில் போடுறது, என் பையன் பாஸ் ஆகிடணும் அப்படின்னு வேண்டிக்கிறது, இதுக்கு பேர் பக்தி இல்லை. இதுக்கு பேர் வியாபாரம். கடவுளுக்கு எதை பண்ணினாலுமே ஆத்மார்த்தமாக எதிர்பார்ப்பில்லாமல் செய்யணும். உங்களுக்கு கோரிக்கை இருந்தால் தனியாக கேட்டுக்கலாம். ஏன்னா பகவானை விட்டால் நம்ம யார்கிட்ட கேட்க முடியும்? ஆனால் பண்ணுறதையும் பலனையும் லிங்க் பண்ணக்கூடாது. ஓகேயா? ரெண்டாவது, கோயில் கோயிலாக டூர் போகிறதுக்கு பேர் பக்தி இல்லை. ஒரு சிலர் நான் இத்தனை கோயிலுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவா. கோயில் போகிறது நல்லது தான், ஆனால் கோயிலுக்கு போனாலே பக்தி வந்துருமா அப்படிங்கிறது இல்லை. பக்திக்கான எனர்ஜியும் சூழலும் அங்கே இருக்கும். பக்தி பண்ண வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வாழ்க்கையில் எதுவுமே மாறலைன்னா அங்கே நாம் போனது உடம்பு மட்டும்தான், நம்ம மனசு அங்கே போகலை அப்படின்னு அர்த்தம். மூணாவது, வேதம், மந்திரம், புராணம் இதெல்லாம் கரைச்சி குடிக்கிறது பக்தி அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கா. அது பக்தி இல்லை. நமக்கு எவ்வளோ ஸ்லோகம் தெரியும், எத்தனை புராணம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளோட நாலேஜ். ஆனால் அதை வாழ்க்கையில் 1% நம்ம கொண்டு வந்திருக்கோமா? நம்மளோட கோபம் குறைஞ்சுடுத்தா? அகங்காரம் தளர்ந்து போச்சா? இல்லை பொறுமை தான் வந்துடுத்தா? இதெல்லாம் வரலைன்னா அதுக்கு பேர் பக்தி இல்லை. இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன். பக்தி பயத்தால் வர்றது கிடையாது. ஓ, இதை பண்ணலைன்னா கடவுள் தண்டனை கொடுத்துருவாரோ, குழந்தை பருவத்தில் இது ஓகே. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த பயத்தோடையே நம்ம ஒவ்வொரு அனுஷ்டானத்தையும் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கு பேர் பக்தி இல்லை. அஞ்சாவது, மற்றவரை ஜட்ஜ் பண்ணுறதுமே பக்தி இல்லை. அவன் சரியாக பண்ணலை, அவளுக்கு பக்தியே இல்லை, அவள் இப்படி நின்னா அப்படின்னு ஏதாவது குறை பேசிகிட்டே இருக்கிறது. சரியா? பக்திங்கிறது நம்மளை மென்மையாக்கணும், தாழ்மையாக்கணும். யாரோடையும் போட்டி போடக்கூடாது, யாரையும் குறையும் சொல்லக்கூடாது. அப்போ தான் நம்ம பக்தி பண்ணுறதுக்கே தகுதியானோம் அப்படின்னு அர்த்தம்.
பக்தி கஷ்டம் போது மட்டும் வந்ததுன்னா கூட பக்தி கிடையாது, அதுக்கு பேர். சுகமாக இருந்தால் எல்லாம் நம்ம முயற்சி அப்படின்னு நினச்சிக்கிறது, நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. கஷ்டம் வந்துருத்துனா கடவுளே ஏன் அப்படின்னு கேட்கறது, இதுவும் பக்தி இல்லை. எனக்கு ஏன் இத்தனை வசதிகளை கொடுத்த அப்படின்னு ஒரு நாளாக நம்ம கடவுள்கிட்ட கேட்டிருப்போமா? ஆனால் ஒரு கஷ்டம் வந்துட்டா மாத்திரம் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு கேட்போம். இது பக்தி இல்லை. நல்லதை நினச்சி நன்றியோடு இருக்கணும். கஷ்டம் வரும்போதும் அவன் தயவை கேட்கணும். சுக துக்கத்தை வச்சு நம்பிக்கையை மாற்றிக்க கூடாது. மாறினா அது பக்தி இல்லை. ஸோ பக்திங்கிறது கடவுளை மாற்ற முயற்சி செய்கிறது கிடையாது. நாம் எவ்வளவு மாற தயாராக இருக்கோம், நம்ம மாற்றிக்கிற துணிச்சல் தான் பக்தி. நம்ம என்ன கொடுத்தோம்னு கணக்கு வச்சுக்கிறது இல்லை, நம்ம எவ்வளவு கரைய தயாராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் பக்தி. முதல்ல பக்தி பயத்தில் ஆரம்பிக்கும். நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா சொல்லுவா, தப்பு பண்ணினேன்னா உம்மாச்சி கண்ணை குத்திடும்னு. ஏன்னா அப்போ நமக்கு தர்மம் புரியாது. ஸோ அந்த வயசில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பயம் ஓகே. ஆனால் 20 வயசுலேயும் நான் இந்த அனுஷ்டானத்தை பண்ணலைன்னா சாமி தண்டிச்சிருவாரோ அப்படின்னு பயந்தே பண்ணுறது முட்டாள்தனம். பயத்தில் ஆரம்பித்து பயமற்ற சரணாகதியை நோக்கி போடுறது தான் பக்தி. தர்மம் பக்தி எல்லாத்துக்குமே மூலமாக இருக்கிறது வேதம். ஆனால் வேதங்களை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. சாமானிய மனுஷாளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் தோன்றின. பெரிய ஃபிலாசபி எல்லாம் கூட கதையாக சொல்லும்போது ஈஸியாக புரியும். பக்தினா என்னங்கிறத நம்ம புராண கதைகள் மூலமாக இன்னைக்கு புரிஞ்சுக்க சின்ன முயற்சி பண்ணுவோம். பக்திக்கு 3 முக்கிய லட்சணம் இருக்குது. ஃபஸ்ட்டு லட்சணம் நம்பிக்கை, விடாமுயற்சி. இதை நம்ம துருவனோட சரித்திரத்துலேருந்து கற்றுக்கலாம். சின்ன வயசில் பக்த துருவ மார்க்கண்டேயா அப்படின்னு டாக்ஸ் ஃப்ரீ படம் ஒன்று வந்திருக்கு, அது நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போல்லாம் செலக்டட் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான் நமக்கு பர்மிஷனே கிடைக்கும், குழந்தைகளுக்கு எல்லா படத்தையும் பார்க்க முடியாது. அந்த படத்தோட ஒரு சின்ன சுருக்கத்தை சொல்கிறேன். கடவுளின் அன்பை பெற்ற 5 வயசு குழந்தை தான் துருவன். அவ அப்பா ஒரு ராஜா, அவனோட அம்மா தான் முதல் மனைவி. ஆனால் அப்பா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த சித்தி மேலேயும் அந்த குழந்தை மேலேயும் தான் பாசம் ஜாஸ்தியாக இருக்குது. அவளோட ராஜ்யம் தான் நடக்கிறது அங்கே. ஒரு நாள் துருவன் அவ அப்பா மடியில் சித்தியோட பையன் உட்காந்துருக்கிறத பார்க்குறான். உடனே குழந்தை தானே, அவனுக்கும் என்ன தோன்றது, நானும் போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு மடியில் போய் உட்காந்துடுறான். அவ அப்பா அவனும் பையன் தானே, அதனால அவ அப்பாவுக்கு ஒன்றும் பெருசாக தோணலை. ஆனால் சித்தியால் இதை சகிச்சுக்க முடியல. உடனே அவனை தர தரன்னு இழுத்து கீழே தள்ளி, நீ ராஜா மடியில் உட்காரணும்னா நீ எனக்கு பையனாக பிறந்திருக்கணும், உங்கள் அம்மாவுக்கு இல்லை. அடுத்த ஜென்மத்தில் எனக்கு பிறக்கணும்னு உங்கள் அம்மா கும்பிடுற நாராயணன் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லிடுறா கோவமா. குழந்தைக்கு ஒன்றுமே புரியல. அழுதுண்டே அம்மா கிட்ட வருது. அம்மாவும் சித்தி சொல்கிறது கரெக்டு தாண்டா, நம்மளை துரத்தாமல் இந்த அரண்மனையில் அவ வச்சிருக்கிறதே அதிகம், பேசாமல் இருடா அப்படின்னு சொல்லிடுறா. ஆனால் அந்த குழந்தைக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
காட்டில் போய் தவம் பண்ணியாவது அப்பா மடியில் உட்காந்துடணும் அப்படின்னு அதுக்கு தீவிரமாக மனசுக்குள்ளே தோன்றுறது. அந்த நாராயணன்கிட்ட போய் நம்ம வரம் கேட்போம் அப்படின்னு டிசைட் பண்ணி காட்டுக்குள்ளே போயிடுறான். நாராயணன்னோடனே நாரதர் வந்துடுவார். நாரதர் வந்து குழந்தைக்கு நாராயண மந்திரத்தை தீட்சை கொடுக்குறார். காட்டில் புலி இருக்குமா, சிங்கம் இருக்குமா, இதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்கலை அந்த குழந்தை. போகிறது காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்த பார்த்துன்னு உட்காந்து நாராயண மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்கிறது. கொஞ்ச நேரத்தில் குழந்தைக்கு பசிக்கிறது. அவன் ராஜா வீட்டில் சொகுசாக வளர்ந்த பையன் தானே. அங்கே மரத்தில் இருந்த பழம் கிழங்கு எதையோ சாப்பிட்டுட்டு திரும்பவும் தவம் பண்ணுறான், தொடங்குறான். இப்படி ஒரு மாதம் போச்சு. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாதம் ஆயிடுத்து, ஒன்றுமே நடக்கலை. ச்சே, இந்த நாராயணன் எல்லாம் போய் பேசாமல் வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு அந்த குழந்தை யோசிக்கலை. இங்கே தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வருது. இல்லையா, நம்ம வேற தெய்வத்தை கும்பிடுவோம், நாராயணன் லாய்க்கு இல்லை அப்படின்னும் அவன் யோசிக்கலை. அவன் நினைக்கிறான், நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணுறோம் போல இருக்கு, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கிறான். இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, திட பக்தி. ஒன்று நடக்கலைன்னா நாம் கடவுளை குறை சொல்லுவோம், இல்லைன்னா கடவுளையே மாற்றிடுவோம். நம்மக்கிட்ட என்ன தப்புன்னு ஒரு நாளும் யோசிக்க மாட்டோம். இதை துருவன்கிட்டேருந்து முதல்ல நம்ம கற்றுக்கணும். துருவன் என்ன பண்ணினானா, நாம் பழம் கிழங்குன்னு எதையோ சாப்பிட்றோம், மேபி அதுதான் தப்பு போல இருக்கு, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு தவம் பண்ணுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சு ஒரு வாசம் தவம் பண்ணுறான். ரெண்டாவது மாதமும் போச்சு, ஒன்றுமே ஆகலை, நாராயணன் வரலை. குழந்தைக்கு ஒன்றும் புரியலை. இப்போவும் நம்பிக்கை இழக்காம சரி தண்ணியையும் நிறுத்திடுவோம், வெறும் காற்றை மட்டுமே சுவாசிச்சுட்டு நம்ம தவம் பண்ணுவோம் அப்படின்னு உட்காந்து தவம் பண்ண ஆரம்பித்தோன்னே நாராயணனுக்கு மனசு கேட்குமா, ஓடி வந்துட்டான். அப்பா மடியில் உட்காரணும்னு தானே அவன் தவம் பண்ண வந்தான். அவனை மடியில் தூக்கி வச்சுட்டு நாராயணன் கேட்டானான், கண்ணா உனக்கு என்னடா வேணும்னு. கடவுளை பார்த்த உடனே சில தடவை என்ன ஆகும் தெரியுமா, மனசு லயிச்சு போய் நம்மளோட கோரிக்கையே மறந்து போயிடும். அந்த குழந்தைக்கும் அது மாதிரி மறந்து போச்சு. அதே மாதிரி துருவன் உன் அருளை தவிர எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டானான். கடவுளும் அவனை பிளஸ் பண்ணி அனுப்பி விட்டுட்டார். நாட்டுக்கு திரும்பி வரான். திரும்பி வந்தோன்னே அதுக்கு நடுவில் என்னாச்சு, சித்தியோட பையன் செத்து போயிடுறான். அவன் இறந்து போனோன்னே சித்தியும் மனசு நொந்து போய் அவளும் காலமாயிடுறா. அப்பா ரொம்ப டீப் டிப்ரெஷனுக்கு போயிடுறார். ஸோ துருவன் திரும்பி வந்த உடனே ராஜ்யத்தை அவனுக்கு கொடுத்துட்டு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். அவன், நீங்கள் இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணல, அவன் உரிமைக்கு போராடவே இல்லை. தகுதியை அவன் வளர்த்துக்கிறான், அவனை தேடி எல்லாம் வர்றது. மிகப்பெரிய மெசேஜ், சின்ன கதையில் பெரிய மெசேஜ். பல வருடங்களுக்கு நேர்மையாக நல்லா ஆட்சி பண்ணுறான். பக்தி மார்க்கத்தில் போனால் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைப்போம். ஆனால் துருவனுக்கு வாழ்க்கையே பக்தியில தான் ஆரம்பிக்கிறது. அப்புறம் நாராயணன் வந்து ஸ்வர்க்கத்துக்கு அழைச்சின்னு போறார். துருவலோகத்தில் எல்லா நட்சத்திரமும் அவனை சுற்றி வர்ற மாதிரி மூவ் ஆகாத பிரைம் நட்சத்திரமாக அவனுக்கு வரம் கிடைக்கிறது. அந்த காலத்தில் கடல் பயணம் போகிறவா கூட காம்பஸ் எல்லாம் இல்லை இல்லையா, அதுக்கு முன்னால் பகலில் தேவாங்க வச்சும் ராத்திரியில் துருவ நட்சத்திரத்தை வச்சும் தான் திசையவே கண்டுபிடிப்பானாம். அத்தகைய மேன்மையை பக்தியால பெற்றவன் துருவன்.
திடமான நம்பிக்கை தான் பக்தி. நாம் வேண்டது கிடைக்கிறதோ இல்லையோ, பக்தி மாறக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் லட்சணம். இப்போ ரெண்டாவது லட்சணம் அன்பு, தூய அன்பு. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் அப்படின்னு கண்ணதாசன் பாட்டு இதைத்தான் சொல்றது. சரி, அன்புன்னா கடவுள், அன்பே சிவம். அன்புன்னா என்ன அப்படிங்கிறதுலே நிறைய குழப்பம் இருக்கே. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தருக்கு கண்ணு தெரியல, நாம் அவளுக்கு உதவி செய்கிறோம். இதுக்கு பேர் அன்பா? நிறைய பேர் ஆமாம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இது அன்பு இல்லை, இதுக்கு பேர் கருணை. அன்புங்கிறது இதை விட உயர்ந்தது. சரி, என்ன டிஃப்ரென்ஸ்? நாம் ஒருத்தர்கிட்ட கருணை காட்டணும்னா அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். அவன் ஏழையாக இருக்கான், அவனுக்கு கால் இல்லை, இப்படி ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். ஆனால் அன்புக்கு காரணமே தேவையில்லை. நீங்கள் கேட்ட எதுவுமே கிடைக்காது. உங்களை ஏமாத்தி இருப்பா, உங்களை அவமரியாதை கூட பண்ணியிருப்பா. ஆனால் உங்களோட அன்பு குறையவே குறையாது. மாறாக இப்பவும் அவளுக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியுமா அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். இன்னும் ஸ்பெஷலாக உங்களை வருத்திக்கிட்டு அவங்களுக்கு நல்லது பண்ண முயற்சி செய்வீங்க. இதை பைத்தியக்காரத்தனம், ஏமாளி, முட்டாள்தனம் இப்படி நிறைய பேர் சொல்லி கூப்பிடுவா. ஆனால் தூய்மையான அன்பு செய்தவர்களுக்கு தான் இதோட லட்சணம் என்னன்னு புரியும். உங்களை வருத்திக்கிட்டாது இன்னொருத்தருக்கு நல்லது பண்ணணும்னு நீங்கள் நினச்சா அதுக்கு பேர் ட்ரூ லவ். இதுக்கான உதாரணம் தான் கண்ணப்பன். கண்ணப்பனோட வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கண்ணப்பனோட மேன்மையை மாணிக்க வாசகர் சொல்றார். அப்பா சிவனே, நான் மோட்சம் பெற்று கைலாயம் வரும்போது அங்க கண்ணப்பன் போன்றவர்கள்லாம் இருப்பா, அப்ப சிறியனான என்ன கண்டுக்காம விட்டுடாதேன்னு. மாணிக்க வாசகர் எத்தனை பெரிய பக்தருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் எழுதின திருவாசகத்துக்கு உருகாதவர் உலகத்திலேயே கிடையாது. அத்தனை மேதையான மணிவாசகர் ஒண்ணுமே படிக்காத கண்ணப்பனை கண்டு பயந்துட்டாராம். ஏன்? கண்ணப்பனோட தூய அன்பு. அவன் படிக்கவும் இல்லை, அவனுக்கு எந்த அனுஷ்டானமுமே தெரியாது. ஆனால் அவன் சிவனை ட்ரூவா லவ் பண்ணான். வாயில நீரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணான். அவன் தலையில சூடிய மலர்களால் அர்ச்சனை பண்ணான். அவன் சாப்பிட்டு பார்த்து ருசியா இருந்த பன்றி இறைச்சியை நெய்வேத்தியம் பண்ணினான். ஆனால் எல்லாத்தையுமே பாசமாக பண்ணினான். கடவுளும் சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிட்டார். இத்தகைய அன்பு தான் பக்திங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்காக அவர் டிராமாவும் பண்ணினார். ஒரு சோதனை வச்சார். சிவலிங்கத்தோட ஒரு கண்ணுல திடீர்னு ரத்தம் வழிய ஆரம்பிக்கிறது. கண்ணப்பனுக்கு ஒன்றும் புரியலை. ஏதோ பச்சிலையெல்லாம் எடுத்துன்னு வந்து ஊற்றி பார்க்கறான், ஒன்றும் நடக்கலை. உடனே தன்னோட ஒரு கண்ணை நோண்டி லிங்கத்தில் வைக்கிறான்.
ரத்தம் நின்றுடுறது. படித்த நமக்கு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் வரவே வராது. அந்த காலத்திலேயே first eye transplantation without degree or anaesthesia பண்ணின டாக்டர் கண்ணப்பன் தான். ஒரே சந்தோஷமாக கூத்தாடுறான். அவன் கண்ணு போயிடுத்து வலி, ஆனால் அது அவனுக்கு கஷ்டமாக தெரியல. அந்த ரத்தம் நின்றுடுத்தே சிவலிங்கத்துக்கு அப்படின்னு ஒரே சந்தோஷத்தில் கூத்தாடின்னு இருக்கான். சிவன் அத்தோட விட்டுருவாரா? அடுத்த கண்ணில் ரத்தம். நம்மளா இருந்தால் கடுப்பாயிடுவோம். ஆனால் கண்ணப்பன் குஷி ஆயிட்டானா. ஏன்னா எனக்கு இப்போ தான் ட்ரீட்மெண்ட் என்னன்னு தெரியுமே, முன்னால் தான் தெரியாமல் பச்சளையெல்லாம் ஊற்றின்னு இருந்தேன், இப்போ ட்ரீட்மெண்ட் என்னன்னு எனக்கு தெரியும், எனக்கு இன்னொரு கண்ணும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி அடையாளத்துக்கு சிவலிங்கம் மேலேயே வச்சுட்டு அடுத்த கண்ணையும் பிடுங்க போனானாம். ஈசனே அவனோட அன்புல நடுங்கி போய் அம்மையோட ஓடி வந்துட்டாராம். நாயன்மார்கள்லேயே நீதான்ப்பா டாப் அப்படின்னு ரேங்க் பண்ணிட்டாராம். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு நாம இதைத்தான் சொல்லணும். சரி, மூன்றாவது முக்கிய லட்சணம் சரணாகதி. சரணாகதினா என்னவோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சரணாகதி தான் உள்ளத்துலேயே ரொம்ப ஈஸி அண்ட் எஃபெக்டிவ் ஸ்டெப் இந்த பக்தியில். போர் முடிஞ்ச பின்னால தோற்று போன மன்னன் தன் கிரீடத்தை கழட்டி வெற்றி பெற்ற மன்னன் காலில் வைப்பார். நம்ம அதை பார்த்துருக்கோம் இல்லையா? இதுக்கு என்ன அர்த்தம்? நான் ரொம்ப வேஸ்ட்டு, நீ தான் ரொம்ப சூப்பர் அப்படின்னு அர்த்தமா? அப்படி அர்த்தம் கிடையாது. இன்னிலேருந்து என் நாட்டு மக்களை பார்த்து கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு அந்த ராஜா சிம்பாலிக்கா சொல்றாருன்னு அர்த்தம். இதுதான் சரணாகதி. பகவான்கிட்ட போய் இனிமே என்னோட பிரச்சனை உன்னோடது, நம்மோட தலையில இருந்த பாரத்தை தூக்கி பகவானோட காலில் வைக்கிறதுக்கு பேர் தான் சரணாகதி. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் பிரகலாதன். எல்லோருக்குமே தெரிஞ்ச கதை தான் பிரகலாதனோட கதை. இந்த கதையில 3 மெசேஜ் இருக்கு. முதலா, ஹிரண்யகசிபு கடுந்தவம் பண்ணி சாகாவரம் கேட்குறான். அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு பிரம்மா சொல்லிட அவன் ரொம்ப புத்திசாலித்தனமா, எனக்கு மனுஷாலாலையும் சாவு வரக்கூடாது, விலங்காலையும் சாவு வரக்கூடாது, தேவர்களாலையும் வரக்கூடாது, நிலத்திலையும் நான் சாகக்கூடாது, ஆகாசத்துலேயும் சாகக்கூடாது, உள்ளேயும் சாகக்கூடாது, வெளியேயும் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, எந்த ஒரு ஆயுதத்தாலையும் நான் சாகக்கூடாதுன்னு இப்படி வரம் கேட்குறான். தன்னை ரொம்ப ஸ்மார்ட் புத்திசாலின்னு அவனுக்கு நினப்பு. அதனால தான் அவன் ரொம்ப கொடூரமாக நகத்தால கீறி கொல்லப்பட்டான். இல்லைன்னா மற்ற அரக்கன் மாதிரி அம்புப்பட்டு ஈஸியாக செத்து போயிருக்கலாம். ஃபர்ஸ்ட் மெசேஜ், கடவுள்கிட்ட நம்ம புத்திசாலித்தனத்தை காட்டக்கூடாது, சரியா? ரெண்டாவது மெசேஜ், பிரகலாதனோட சரணாகதி. அவன் கர்ப்பத்திலேயே நாராயணனை உணர்ந்தவனாச்சே. அவனோட அப்பா அவனை என்னென்னவோ பண்ணி கொல்ல பார்க்குறார். மலையிலேருந்து தூக்கி போடுறார், கடல்ல போடுறார், யானையை கொண்டு மிதிக்க வைக்கிறார், கொடிய விஷத்தை கொடுக்கிறார். அவன் எதுக்குமே பயப்படல. மரண பயம்தான் உள்ளத்திலேயே பெரிய பயம். 80-90 வயசு ஆனா கூட செத்து போயிடுவோமோ அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் பயப்படுவோம்.
அந்த பயம் சரணாகதி பண்ணினதுனால பிரகலாதனுக்கு ஏற்படவே இல்லை. நம்மை காப்பது நாராயணனோட வேலை அப்படின்னு அவன் நம்பினான். அப்பா நீயும் நாராயண மந்திரம் சொல்லு, உன்னையும் அந்த ஹரி காப்பாத்துவான்னு சொல்றான். இதுதான் அந்த குட்னஸோட கேரக்டர். அதாவது அவ அப்பா அவனை கொலை பண்ணணும்னு நினைக்கிறான், ஆனா அவன் அப்பாவும் எப்படியா தப்பிச்சுடணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். வித்தியாசம் தெரியறதா? ஆனா யாருக்கு பிராரப்தம் இருக்கோ அவளுக்கு தானே நல்ல அட்வைஸும் போய் சேரும். அவ அப்பாவுக்கு அது ரீச் ஆகலை, அவன் கேட்காமலே போய் சேர்ந்துடுறான். அதுக்கப்புறம் குழந்தை பிரகலாதன் நரசிம்மமூர்த்திகிட்ட கேட்குறார், இங்கே இருக்கிற எல்லாருக்கும் மோட்சம் கொடுங்கோன்னு. நரசிம்மர் சொன்னாராம், கட்டாயமா அவ என்ன கேட்குறாளோ அதை கொடுக்குறேன்ப்பான்னு. முதல் மாமா வந்தாராம், எனக்கு மோட்சம் இப்போ வேண்டாம், என் பொண்ணுக்கு கல்யாணமானா போரும்ட்டு போயிட்டாராம். அடுத்த மாமி வந்து ஒரு புடவை கடை, ஜுவல்லரி ஸ்டார் எல்லாம் வாங்கின்னு போயிட்டாராம். இப்படி வந்த எல்லாருமே நரசிம்மர்கிட்ட ஏதோ கேட்குறாளாம், வாங்கிட்டு போறாளாம். ஆனால் பிரகலாதன் மட்டும்தான் நரசிம்மர் வேணும் அப்படின்னு கேட்டானா. அதுதான் பக்தியோட கடைசி நிலையான சரணாகதி. பயத்துல ஆரம்பிச்ச பக்தி அன்பிலும் நம்பிக்கையிலும் வளர்ந்து பயமற்ற நிலையை அடைவதுதான் பக்தி. சரி, சரணாகதினா எல்லாத்தையும் கடவுள் பேரை சொல்லிட்டு சும்மா இருக்கிறது இல்லை. அதாவது சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வடிவேல் மாதிரி போய் அடுத்த ராஜா காலில் போய் விழறது இல்லை. நம்மளால ஆன முயற்சியும் பண்ணிட்டு அப்புறம் அவன் தயவை வேண்டணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி ஒரு கதை சொல்வார். ராமு சோமுன்னு ரெண்டு பேர் காட்டு வழியில போயிட்டு இருந்தாளாம், ரெண்டு நண்பர்கள். இருட்டி போயிட்டதுனால ராமு சொன்னானா, சரி வா, நம்ம காட்டில் விலங்குகள்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக மரத்து மேலே ஏறி நைட்டு தூங்கிட்டு கார்த்தாலமாக போகலாம் அப்படின்னு. அதுக்கு சோமு சொன்னானா, எனக்கு மந்திரம் தெரியும், நான் கீழே இருந்துக்கிறேன், நீ போய் மேலே போய் படுத்து தூங்குன்னு. சரி, ராமு மேலே போய் மரத்தில் படுத்துட்டான். நைட்டு ஒரு புலி வருதான். ஆனால் சோமுவை ஒன்றுமே பண்ணலையாம். சோமு ஏதோ மந்திரம் சொல்கிறானா, புலி பேசாமல் திரும்ப போயிடுதான். காலையில் ராமு கீழே இறங்கி வந்து, நீ என்னடா பண்ண, புலி வந்து அப்படியே பார்த்துட்டு போயிடுத்து அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் நாராயண மந்திரம் சொன்னேன் அப்படின்னு இவன் சோமு சொல்கிறான். அதுக்கு ராமு கேட்டானா, உன்னால் என்ன மாதிரி மரத்து மேலே ஏறி தப்பிக்க முடியுங்கிற போது எதுக்காக இந்த நாராயணன் அந்த நைட் நேரத்தில் நீ டிஸ்டர்ப் பண்ணினேன்னு. அவ்வளோதான் மெசேஜ். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்சியராக முயற்சி பண்ணிட்டு சரணாகதி பண்ணணும். அப்படி பண்ணிட்டா அதுதான் அல்டிமேட் ஃப்ரீடம். அதுக்கப்புறம் எதை பற்றியுமே நம்ம பயமோ கவலையோ வராது. பகவானே, நீ கொடுத்த அனைத்து வரங்களுக்கும் நன்றியோடு இருக்கும் மனசை எனக்கு கொடு. நான் பண்ண வேண்டியதை என் முழு மனசோடு பண்ண சக்தி கொடு. என்னால் முடியாததை உன் காலடியில வைக்கிற பக்குவத்தை கொடு. முடியாத இடத்துல உன் மடியில தலை வச்சு படுத்திருக்கும் குழந்தையா இருக்கிற பாக்கியத்தை எனக்கு கொடு. என்னோட முயற்சி முடிஞ்ச இடத்துல தான் உன்னோட அருள் ஆரம்பிக்கும்னு எனக்கு தெரியும். உலகம் புரியலைன்னாலும் பரவாயில்ல, உன்னை எனக்கு புரிஞ்சுட்டா எனக்கு அது போதும். யார் என்ன புரிஞ்சுக்கலனாலும் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா அதை விட எனக்கு வேற என்ன வேணும்?
நீ இருக்கிற வரைக்கும் நான் தனியா இல்லை. பயமில்லாத நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நடத்த செய். எனக்கு தெரிஞ்ச மிக உன்னதமான பிரார்த்தனை இதுதான். பக்தி தான் best psychological support a person can have. bakthi இருக்கிறவா கவலைப்பட மாட்டா, டிப்ரெஸ் ஆக மாட்டா, அழமாட்டா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கடவுள் நம்பிக்கை அவளை எந்த கஷ்டத்துல இருந்தும் சீக்கிரம் மீட்டு கொண்டு வந்துடும். அவ தப்பான வழியில போகவே மாட்டா. இன்னும் சொல்லணும்னா கடவுளுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவளுக்கு தான் கஷ்டமும் ஜாஸ்தி வருமா. சிலர் ரொம்ப நல்லவாளா இருப்பா, ஆனா கஷ்டம் மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கும். அப்படியும் அவ பக்தியோட தான் இருப்பா. கடவுளுக்கு கண்ணே இல்லையா அப்படின்னு தோணும். ஆனா அது அப்படி இல்லை. அது அவளோட கடைசி ஜென்மமா இருக்கலாம். மோட்சத்துக்கு போக வேண்டிய கேண்டிடேட்டா அவ இருக்கலாம். பூர்வ ஜென்ம பாவங்கள் கஷ்டங்களா கரைஞ்சு போயிட்டு இருக்கும். கஷ்டத்தை குறைச்சு வலிமையை கொடுத்து கூடவே இருந்து பகவான் அவளை தன் கூட கூட்டின்னு போயிடுவானாம். அதிசயங்கள், அதாவது மிராக்கிள்ஸ் நடக்கிறது தான் பக்தின்னு இல்லை. பக்தியே மிராக்கிள் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் அதிசயம். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.